ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? இன்றைய முரளியிலிருந்து முக்கியமான ஞான ரத்தினங்கள். முதல் பாயிண்ட், தந்தை ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வச்சிட்ருக்காரு. குழந்தைகளே, நீங்கள் எல்லோரும் ஆத்மாக்கள், அழிவற்றவர்கள். நீங்கள் இந்த தேகம் சரீரத்தின் மூலமாக பேசிகிட்ருக்கீங்க, அந்த மாதிரி பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். நீங்கள் எல்லோரும் இப்போ ஆத்மா அபிமானியாக ஆகணும். இதற்கு முன்பு நீங்கள் தேகம்னு உங்களை புரிஞ்சுட்டு தான் பேசிகிட்டு இருந்தீங்க, தேக அபிமானத்தில் இருந்தீங்க. தந்தை இப்போ உங்களை ஆத்மா அபிமானி உடையவராக ஆக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நீங்கள் இங்கே எங்களை யோகத்தில் அமர்த்துங்க, எங்களுக்கு யோகத்தை கற்றுக் கொடுங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்களை தந்தையை நினைவு செய்ய வைங்க, நினைவு செய்வதற்காக கற்றுக் கொடுங்க அப்படின்லாம் கேட்பது கூட தவறாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா குழந்தைகளுக்கு இயல்பாகவே, அதாவது லௌகீகத்தில் குழந்தைங்க பிறந்த உடனே இயல்பாக தந்தையை நினைவு செய்கிறாங்க இல்லையா, அதே போல் இங்கேயும் நீங்கள் இயல்பாக தந்தையை நினைவு செய்யணும், அவ்வளோதான் விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறார். யாரும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு பிறவி கிடச்சிருக்கு இல்லையா, நீங்கள் என்ன சின்ன குழந்தைங்களா உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறார். இப்போ நீங்கள் ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா தந்தையை நினைவு செய்யணும். நினைவின் மூலமாக தான் விகர்மங்கள் விநாசமாகும். இதற்காக நீங்கள் தனியாக அமர்ந்து தான் உட்காந்து தான் நினைவு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் நின்றாலும் நடந்தாலும் எங்கே சென்றாலும் சுற்றி வந்தாலும் சாப்பிடும் போதும் எப்போவுமே தந்தையின் நினைவில் இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய தொழில் செய்யுங்க, கர்மா செய்யுங்க, உங்களுடைய காரியங்கள்லாம் கவனிச்சுட்டே இருந்தாலும் நீங்கள் தந்தையை நினைவு செய்துக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து சாந்தி தேவா அப்படிங்கிற வார்த்தை கூட இருக்குது. இந்த சாந்தி தேவா அப்படிங்கிற வார்த்தை கூட சிவபாபாவை குறிக்கக்கூடியது தான். ஏன்னா சிவபாபா தான் சாந்தியின் கடலாக இருக்கார், ஞானத்தின் கடலாக இருக்கார், சுகத்தின் கடலாக இருக்கார். அவர் வந்து இப்போ உங்களுக்கு இந்த ராஜயோகம் படிப்பு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ உங்களுக்கு இருக்கிறதுலே பெரிய குஷி இதுதான், பகவானே ஆசிரியராக வந்து நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறார் அப்படிங்கிற விஷயம்தான். இங்கே ரெண்டே ரெண்டு விஷயந்தான், ஒன்று ஞானம், இன்னொன்று யோகம். ஞானம்ன்றது இந்த சிருஷ்டியினுடைய முதல் இடைக்கடை ஞானம். யோகம்ன்றது ஆத்மா பரமாத்மாவை நினைவு செய்யக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இந்த ரெண்டு விஷயம்தான் முக்கியமான விஷயம் இங்கே அப்படின்ட்டு இருக்கார். மனிதர்கள் அவங்க சொல்லித்தரது, சன்னியாசிகள், சாது சன்னியாசிகள், குருமார்கள் அவங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் அடயோகம், தந்தை சொல்லிக் கொடுக்கறது ராஜயோகம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவங்க சாஸ்திர ஞானிகளாக இருக்காங்க, சாஸ்திரத்தில் இருக்க விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தந்தை உண்மையிலும் உண்மையான இந்த சிருஷ்டியினுடைய முதல் இடைக்கடையின் விஷயத்தை சொல்லி தந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தந்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் மனிதர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் பாருங்கள், எவ்வளவுக்கு இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
அடுத்து திரிமூர்த்தியின் விஷயத்தை கூட அங்கே பக்தி மார்க்கத்தில் தவறாக காமிச்சிருக்காங்க. திரிமூர்த்தியின் சித்திரம் இருக்குது, இருந்தாலும் சிவபகவானுடைய ஃபோட்டோ மேலே இருக்கணும். அது திரிமூர்த்தி சிவபகவான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சிவபகவான் படைக்கக்கூடியவர், படைப்பவராக இருக்கார். இந்த திரிமூர்த்திகள் அனைவரும் படைப்பாக இருக்காங்க. இந்த பிரம்மாவை பாருங்கள், இந்த பிரம்மா தான் ஏதும் இல்லாதவராக இப்போ இருக்கார். இந்த கலியுகத்தில் இருந்தார். தந்தை கிட்ட ஜென்மம் எடுத்து தந்தையின் மூலமாக இவருக்கு சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்குது. அதனால தான் இவர் கிரீடதாரியாக ஆகிறாரு. லட்சுமி நாராயணன், அது விஷ்ணுவை பார்த்துருக்கீங்க இல்லையா, எவ்வளோ அழகாக இருப்பாங்க அப்படின்னு. இப்படிப்பட்டவரை இப்படிப்பட்டவராக ஆக்குறது யார்? இந்த சிவபகவான் தான். இந்த பக்தி மார்க்கத்தின் சித்திரத்தில் சிவபகவான், இந்த சிவபகவானுடைய அந்த ஒரு குறியீடு இல்லாமல் இருக்கிறது தான் தவறாக போயிடுச்சு. அந்த சித்திரத்துக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடுச்சு. கொடுக்கக்கூடிய ஞானமும் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த திரிமூர்த்தியின் விஷயம் இப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நீங்கள் இப்போ இல்லறத்தில் இருந்தாலும் தூய்மையானவர்களாக இருக்கணும். அடுத்து நீங்கள் போக வேண்டிய உலகம் தூய்மையான உலகம், சாந்தி தாமம் சுகதாமம் ரெண்டுமே தூய்மையான உலகம். அதுக்காக நீங்கள் இப்போ இல்லறத்தில் இருந்தாலும் தூய்மையற்றவர்களாக ஆகக்கூடாது, தூய்மையாகணும். தூய்மையானாதான் சாந்தி தாமத்துக்கும் சுகதாமத்துக்கும் உங்களால் போக முடியும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கார். செகண்ட் பாயிண்ட்டு, நீங்கள் இப்போ விதையை நினைவு செய்வதன் மூலம் முழு மரத்தின் ஞானமும் உங்கள் புத்தியில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது கல்ப விருட்ச மரத்தை உதாரணமாக சொல்கிறாரு. தந்தை விதை ரூபமாக இருக்கார் இல்லையா? அப்போ பிராமணர்களாகிய நீங்கள் வேர் பகுதியில் இருக்கீங்க. இந்த பிராமண பிறவி இந்த ஒரு பிறவி தான். அப்புறம் அடுத்து 21 பிறவி தேவதா தர்மத்தில் வாரீங்க. அடுத்து அந்த தேவதா தர்மம் சத்தியுக திரேதாயுகம் முடிஞ்சதுக்கப்புறம் தண்டு பகுதியில் இருக்குது அந்த சத்தியுகம் திரேதாயுகமும். அடுத்து துவாபரயுகத்தில் ஒவ்வொரு கிளைகள்லையும் ஒவ்வொரு தர்ம பிதாக்களாக காமிச்சிருக்காங்க இல்லையா? அப்போ துவாபரயுகத்தில் ஒவ்வொரு தர்மமாக ஒவ்வொரு கிளைகளாக பிரியுது அப்படின்னு சொல்கிறார். ஹிந்து தர்மம் ஒரு கிளையிலையும், இஸ்லாமிய கிறிஸ்தவம், புத்த தர்மம், சீக்கிய தர்மம், இப்படி ஒவ்வொரு தர்மமாக, சன்னியாச தர்மம் இப்படி ஒவ்வொன்றா பிரியுது இல்லையா? அது துவாபரயுகத்தில் பிரியுது. அப்புறம் பரந்தாமத்துலேருந்து அந்தந்த தர்மத்தை ஆத்மாக்கள் அவங்கவுங்க வழிப்படி நடந்து போவாங்க அப்படிங்கிறது தான் இந்த முழு கல்ப விருட்சத்தின் அந்த ஞானம். அதுதான் விதையை நினைவு செய்வதன் மூலமாக இந்த முழு மரத்தின் ஞாபகமும் உங்களுக்கு வந்துடுது இல்லையா அப்படின்றத சொல்கிறார். இப்போ இந்த பாரதம் தான் முதல்ல கோல்டன் ஏஜ்டாக இருந்துச்சு. இப்போ இந்த பாரதம் தான் அயன் ஏஜ்டாக மாறி இருக்குது. இந்த ஆங்கில வார்த்தை கூட மிகவும் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா சத்தியுகத்தை தான் தங்க யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரேதா வெள்ளி யுகம், துவாபரம் காப்பர் யுகம், அதாவது தாமிர யுகம்னு சொல்லுவாங்க. அடுத்து கலியுகத்தை தான் இரும்பு யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதைத்தான் பாபா சொல்கிறாரு, கலியுகம் அயனேஜாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா இப்போ ஆத்மாக்கள் எல்லாரும் கருப்பாக மாறி போயிட்டாங்க. எப்படி இரும்பு துருப்பிடிச்சா கருப்பாக மாறிடும் இல்லையா, அது போல் ஆத்மாவும் கருப்பாக மாறி இருக்குது. இந்த ஆத்மாக்கள் எல்லாரும் இப்போ தங்கமாக மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கு நீங்கள் தந்தையை நினைவு செய்யணும். தந்தை தான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவராக இருக்கார், பதித்த பாவனராக இருக்கார். ஆத்மாக்கள் எல்லாமே பதித்தமாக மாறிடுச்சு. பாவனமாக மாற்றுறதுக்கு தான் பாபா வந்திருக்கார். அதுக்காகத்தான் தந்தை இந்த யுக்தி சொல்கிறாரு, மன்மனாபவ மத்தியாஜிபவ. நீங்கள் மன்மனாபவனா தந்தையை நினைவு செய்வது, மத்தியாஜிபவனா ஆஸ்தியை நினைவு செய்வது. நீங்கள் தந்தையை நினைவு செய்யணும், கூடவே உங்களோட 21 பிறவிக்கான ஆஸ்தியையும் நினைவு செய்யணும். நினைவு செய்வதன் மூலமாக நீங்கள் ஆத்மா தூய்மையாயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த யுக்தியை நான் கல்ப கல்பமாக வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்புறம் எப்படி ஒரு நாயகன் நாயகி நினைவு செய்கிறாங்களோ, ஒரு நாயகன் நாயகியை நினைவு செய்கிறாங்க இல்லையா, நாயகி நாயகனை நினைவு செய்வாங்க. காதலன் காதலி எப்படி ஒருவருக்கு ஒருவர் அன்பாக நினைவு செய்துக்கிறாங்க, அதே போல் நீங்களும் தந்தையை இயல்பாக நினைவு செய்யணும். இப்படி நினைவு செய்யும் போது நீங்களும் தூய்மையாயிடுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். இப்போ நிறையா பேர்த்துக்கு சாட்சாத்காரம் பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ தந்தை என்னன்னு சாட்சாத்காரம் பார்ப்பீங்க? தந்தையே புள்ளி ரூபமாக இருக்கார். புள்ளி ரூபமாக இருக்க தந்தை என்னன்னு சாட்சாத்காரம் பார்ப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. சிலருக்கு இன்னும் சிலர் சொல்கிறாங்க, நாங்கள் கிருஷ்ணருடைய சாட்சாத்காரம் பார்க்கணும் அப்படின்லாம் கேட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ கிருஷ்ணருடைய சாட்சாத்காரம் பார்க்க வேண்டியது என்ன அவசியம் இருக்குது? அதுக்கு தான் கிருஷ்ணருடைய ஃபோட்டோ இந்த இருக்கு இல்லையா, பார்த்துக்கோங்க அப்படின்றத சொல்கிறாரு. இவர் இப்போ இந்த ஃபோட்டோலாம் ஜட ரூபமாக இருக்கார், நாளைக்கு சைத்தன்ய ரூபத்தில் வரப்போகிறார் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை சாட்சாத்காரம் பார்க்கறதுனால எந்த ஒரு பலனும் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் ஆத்மா வந்து பரமாத்மா தந்தையை நினைவு செஞ்சால் பாவக்கர்மங்கள் அழியும், ஞானத்தை சிந்தனை செஞ்சால் புத்தி ஷார்ப்படையும், மாயை வெற்றி கொள்வதற்கான ஆயுதங்கள் தயாராகும். ஆனால் இந்த ஞானம் யோக பயிற்சியை விட்டு வெறும் சாட்சாத்காரம் பார்க்கறதுனால உங்களுக்கு எந்த பலனும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நாராயணனுடைய சாட்சாத்காரம் பார்க்கறதுனால நீங்கள் நாராயணனாவே மாறிட போகிறீங்களா? இல்லை இல்லையா? நீங்கள் தந்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த ஞான யோகம், தாரணை சேவை, இந்த சப்ஜெக்டில் கவனம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நாராயணா மாற முடியும். நாராயணனுடைய சாட்சாத்காரம் பார்க்கறதுனாலே நீங்கள் நாராயணனா மாறிட மாட்டீங்க, மாறிடுவீங்கன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார்.
தேர்டு பாயிண்ட்டு, இப்போ உங்களுக்கு நோக்கம், லட்சியம், குறிக்கோள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? நீங்கள் லட்சுமி நாராயணனா ஆகணும் அப்படின்னு. படிக்காமல் எப்படி லட்சுமி நாராயணனா ஆவீங்க? அப்போ நல்ல விதத்தில் படிக்கணும், தாரணை செய்யணும், மற்றவர்களுக்கும் சேவை செய்யணும். அப்போ தான் பிரஜைகள் உருவாவாங்க. பிரஜைகள் உருவாக்குனா தான் நீங்கள் லட்சுமி நாராயணா ராஜா ராணியாக ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இனிமையான குழந்தையின் துணையும் இருக்குது இல்லையா? பிரம்மா பாபாவை சொல்கிறார். இந்த இனிமையான குழந்தையின் துணையும் இருக்குது இல்லையா? பிரம்மா பாபா கூட குழந்தைகளை ஊக்கப்படுத்துகிறாரு, உற்சாகப்படுத்துகிறாரு. நீங்களும் இப்போ தீவிர வேகத்தில் முயற்சி செய்து முன்னேற முடியும் அப்படின்னு.
இந்த பிரம்மா பாபாவுக்கு பாருங்கள் எவ்வளோ சுமை இருக்குது, எவ்வளோ பொறுப்பு இருக்குது, நாள்தோறும் சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. இவரும் நினைவு செய்வதற்கான முயற்சி செய்துட்ருக்கார் அப்படின்னு சொல்கிறார். பிரம்மா பாபாவும் தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். நானும் சாப்பிடும் போது தந்தை நினைவுலேயே சாப்பிடணும்னு நினைக்கிறேன், ஆனால் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே தந்தை நினைவு மறந்து போயிடுது. பாபா கூடவே சுற்றி வரணும்னு நினைக்கிறேன், சுற்றி வரும்போது நான் மட்டும் சுற்றி வரேன், பாபாவின் நினைவு நழுவி போயிடுது. நினைவிலிருந்து, அதாவது புத்தியிலிருந்து தந்தை நினைவு நழுவி போயிடுது அப்படின்னு சொல்கிறார். மிகவும் உழைக்க வேண்டிய விஷயம் இது அப்படின்னு சொல்லியிருக்கார். நினைவின் மூலமாக தான் ஆத்மா தூய்மையாக முடியும் அப்படின்னு பாபாவும் சொல்லியிருக்கார். அடுத்து சேவைக்காக பாபா சொல்கிறாரு. இப்போ கண்காட்சியெலாம் வைக்கிறீங்க, கண்காட்சியின் மூலமாக எவ்வளோ பேருக்கு சேவை நடக்குது, எவ்வளோ பிரஜைகள் உருவாகிறாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ நீங்கள் கிராமம் கிராமமாக கூட போய் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். நியூஸ் பேப்பரு, ப்ரெஸ்ஸு, மீடியா எல்லா இடத்துலையும் தந்தையின் அறிமுகம், தந்தையின் ஞானம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இறுதி நேரத்தில் விநாசமாக போகுது, இப்போ எல்லாரும் உங்களுடைய புகழ் பாட வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்கிறார். இறுதி நேரம் விநாசம் நடக்க நடக்க எல்லாரும் அதாவது சென்டரை நோக்கி வருவாங்க. இறுதி நேரத்தில் சாது சன்னியாசிகள் கூட வந்து உங்ககிட்ட யோகம் கற்றுக்கிடுவாங்க. ஞானத்தை எடுத்துக்கிட மாட்டாங்க, ஆனால் யோகம் கற்றுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அவங்களும் முக்தி தாமம் போக வேண்டியது இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கார். அவங்களுடைய பார்ட்டே சாந்தி தாமத்துக்கு போகிறது தான் அப்படின்றத சொல்கிறார். முக்தி அடையணும்னு தானே அவங்களும் வேண்டிட்டு வந்தாங்க, அதற்கான பலனையும் பாபா கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக அவங்களும் இறுதி நேரத்துக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த காமம் மிகவும் காமம் மகா சத்ரு அப்படின்னு சொல்லியிருக்கார். சில குழந்தைகள் தூய்மையாக இருக்கிறதே இல்லை, இப்போ தூய்மையாகணும்னு பாபா கட்டளை கொடுத்துருக்காரு. இப்போ அதாவது அசுத்தமான பார்வை, குற்ற பார்வை, தீய பார்வை, விகாரத்தின் பார்வை பார்க்கறது கூட பெரிய குற்றமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது சைத்தான் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்கார். பார்வை தவறாக இருக்குதுன்னா கூட அதை கூட சைத்தான்னு சொல்லியிருக்கார். பார்வை எப்பவும் ஆத்மாவை பார்க்கக்கூடிய பார்வையாக இருக்கணும், தேகத்தை பார்க்கக்கூடாது, காம விகாரத்தோடு யாரையும் பார்க்கக்கூடாது. அதுதான் பாபா சொல்லியிருக்காரு, சைத்தான் பார்வையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த காமத்தை வென்றுட்டீங்க அப்படின்னா உலகத்தையே வென்றுடுவீங்க அப்படின்னு பாபா சொல்லி முரளி முடிச்சிருக்கார். ஃபோர்த்து பாயிண்ட்டு, வரதானம். அன்பு என்ற மடியில் ஆத்மார்த்தமான சுகம் மற்றும் சர்வ சக்திகளின் அனுபவம் செய்யக்கூடிய யதார்த்தமான முயற்சியாளர் ஆகுங்கள். யதார்த்தமான முயற்சியாளர் ஒருபோதும் கடின உழைப்பை அனுபவம் செய்ய மாட்டாங்க, களைப்படைய மாட்டாங்க, எப்பவும் தந்தையின் அன்பிலேயே மூழ்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அவங்களுடைய ஒவ்வொரு சங்கல்பத்தையும் தந்தைக்கிட்ட அர்ப்பணம் பண்ண காரணத்தினால எப்போவுமே பாப் தாதா என்னை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் அனுபவம் செய்வாங்க. கடின உழைப்பினால் அல்ல, அன்பினால் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது கடின உழைப்பால் அந்த அனுபவம் செய்ய மாட்டாங்க. பாப்தாதா என்னை நடத்திட்டு இருக்கார் அப்படின்னு அன்பினால் அந்த அனுபவம் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அன்பென்ற மடியில் நடந்து கொண்டிருக்கிறேன், அன்பு என்ற மடியில் சர்வ பிராப்திகளின் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படி இருப்பாங்களாம். எப்போவுமே அவங்க நடக்கவே மாட்டாங்க. எப்போவுமே குஷியினால் மற்றும் ஆத்மார்த்தமான அந்த சுகத்தினால சர்வ சக்திகளின் அனுபவத்தால் பறந்து கொண்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து ஸ்லோகன் வந்து நம்பிக்கை என்ற அஸ்திவாரம் உறுதியாக இருந்ததென்றால் உங்களுடைய வாழ்க்கை, அதாவது அது சிரேஷ்ட வாழ்க்கை தானாகவே அனுபவமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது நிச்சய புத்தி என்ற அஸ்திவாரம் உறுதியாக இருந்துச்சுன்னா அந்த மிக உயர்ந்த வாழ்க்கை தானாகவே அனுபவமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சய புத்தி 4 விதமான நிச்சய புத்தி இருக்குது இல்லையா, அது நாலுமே 4 பில்லர்ஸ் போல் பேஸ்மெண்ட்டு. எது? ஆத்மா மீது நிச்சய புத்தி, பரமாத்மா மீது நிச்சய புத்தி, ட்ராமா மீது நிச்சய புத்தி, அடுத்து நாலாவது பரிவாரத்தின் மீது நிச்சய புத்தி. 4 பக்கமும் 4 பில்லர் மீது உறுதியான அந்த அஸ்திவாரம் பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா உங்களுடைய அந்த மிக உயர்ந்த வாழ்க்கை தானாகவே அனுபவமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
Okay, thank you. Om Shanti.